உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, வருங்கால ஜோதிடர்கள், சோதிட ஆர்வலர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்தியன் பராசரர் வேதிக் அஸ்ட்ராலஜி தசா புத்தி அந்தரம் எவ்வாறெல்லாம் வேலை செய்கிறது என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக துல்லியமாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். கொஞ்ச நஞ்சம் மாற்றங்கள் இருக்கும், அதை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த நிகழ்ச்சியில கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதில் ஆய்வு, அவ்வளவுதான். நீங்க ஜாதகம் பார்க்கல, என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா என்னுடைய ஆபீஸுக்கு வாங்க. ஆபீஸில் உட்காந்து எந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறேன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இதை செய்யாதீங்க முதல்ல. thulam rasi எதை அப்படி தராசு முள் அப்படின்னா thulam. மிக அற்புதமாக தராசு முள்ளினுடைய முனையை குறிக்கக்கூடியது நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், கிவ் அண்ட் டேக் பாலிசி. நீங்கள் எதை விட்டு எறிகிறார்களோ அதை திருப்பி எறிவார்கள் thulam rasi. அன்பை என்றால் அன்பை, வெறுப்பை என்றால் வெறுப்பை, மதிப்பை என்றால் மதிப்பை, பாராட்டை என்றால் பாராட்டை. இதுதாங்க. இதுல நீங்க எதை செய்யாதீங்க அப்படின்னா, சார் இதான் ராசியினுடைய இயல்பு, செய்யாம இருக்க முடியுமா? அப்படி அல்ல. சில விஷயங்களை கௌதம புத்தர் சொன்னது மாதிரி மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை, சரிங்களா? ஆக எதெல்லாம் செய்யக்கூடாது? என் அனுபவம், எந்த ஒரு விஷயங்களையும் மிக சுதந்திரமாக நீங்கள் அவர்கள் ஒருத்தவங்கள்ட்ட இந்த பழகும் பொழுது அதில் உங்களுடைய ரகசியங்கள் அனைத்தையும் வெளிப்படையாக சொல்கிறீர்கள். அந்த வெளிப்படைத்தன்மையே உங்களுக்கு வீக்னஸாக மாறலாம். உங்களுடைய thulam ராசிக்கு பின்னோக்கி சென்றீர்கள் என்றால் புதிய வாடிக்கையாளர்கள், புதிய சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருப்பீங்க. இன்னைக்கெல்லாம் கூட்டம் மிகுதியில நான்லாம் பார்த்தீங்கன்னா கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி என்னுடைய வீடியோஸ் எல்லாம் ஆயிடுச்சு. ஆக இப்ப நம்ம பீஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கோம், மக்களை வழி நடத்தணும், அது வேற விஷயம். நான் என்னென்னலாம் சொன்னங்கிறத போய் பாருங்க. உங்க ராசியினுடைய நற்குணங்கள், செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, முன்னேற 3 வழிகள். அதோட இதை செய்யாதீங்க. இந்த 5 நிமிடம் உங்களுக்கு உண்டான வீடியோ ரொம்ப முக்கியமானது. ரகசியங்களை கட்டி காப்பாற்றுங்கள். மிக சுதந்திரமான ராசி thulam rasi. அதே நேரத்தில் நம் வேலையை விட்டுவிட்டு அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து சொல்வதற்கு தேவையில்லை. முதல்ல நாம், நமது குடும்பம். நீங்கள் ஆணாகவோ பெண்ணாகவோ யாராக இருந்தாலும் உங்களுடைய அணுகுமுறையும் நேர்மையும் தன்னம்பிக்கையும் தன்மானமும் மற்றவர்களை ஈர்க்கிறது. அதனால் அவர்கள் உங்களை நன்கு பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு அதுக்குண்டான வெகுமதிகளை தராமல் சென்று விடுவார்கள். அப்படி இதுதான் உங்களுடைய வேலையா, பைசல் பஞ்சாயத்தா? அதுக்கு உண்டான ஃபீஸை வாங்கிட்டு பண்ணுங்க. நம்ம சும்மா அது ஒரு தொழிலை செய்ய முடியுமா? ஒரு ஜோதிடம் பார்க்குறோம். ஸோ இலவச சேவைங்கிறது எனக்கு மன நிறைவுக்கு இந்த வீடியோவில் கேள்வி பதில் வருது, அவ்வளோதான். மற்றபடி இலவச சேவை எப்படி செய்ய முடியும்?
ஆக அவங்கவுங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். அது மாதிரிதான் thulam ராசியினுடைய அடுத்தது இதை செய்யாதீங்க முதல்ல அப்படின்னா, உங்களிடம் இருக்கக்கூடிய வருமானம் எவ்வளவு, மாதம் எவ்வளவு சொல்லுவார், வாடகை வருமானம் 1 லட்சம்ங்க, அது போக இந்த பிஸ்னஸ் இது செய்யற அதை செய்யற மாதம் ஒரு 4 ரூபா 4-5 லட்சம் ரூபா கேரண்டியா பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய thulam ராசிக்காரர்கள் செயல்பாடுகளில் கவனமாகவும் சரியாகவும் இருக்க வேண்டும். எப்படி அதை அடிப்படையா பேஸ் பண்ணி ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா அர்ஜென்டா வேணும் அப்படின்னா, அதாவது எல்லாமே வருது, அது அங்கங்க அப்படி அப்படியே லாக் ஆயிடுங்க, எதுவுமே எடுக்க முடியாது. நம் செலவுக்கு ஒரு டெய்லி ஒரு 1000 ரூபா செலவுக்கு எடுக்கலாங்கிற மாதிரி நம்ம பேசுறவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அது மாதிரி கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி இந்த thulam rasi நேயர்கள் தன்னுடைய உண்மை தன்மையை உளறி விடாமல் எதுவுமே மூடிய கைக்குள் இருப்பது போன்று வைத்துக் கொள்ள வேண்டும். முகத்திற்கு நேரே எந்த ஒரு விஷயங்களையும் உடனடியாக சொல்லாதீர்கள். அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்க, பார்க்குறேன், முடிஞ்சா வர்றேன், வர்ற மாதிரி இருந்தால் நான் முதல் நாள் சாயந்தரம் வரைக்கும் கூப்பிடுறேன், 5 மணிக்கு மேலே நான் கூப்பிடலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்கன்னு இப்படி சொல்லுங்க. அதை விடுத்து நான் உடனே வரமாட்டேன், எனக்கு வேலை இருக்கு, எதை சொல்லாதீர்கள். எந்த ஒரு காரியங்களையும் பாராட்டி பேசுவதில் நீங்கள் தவறக்கூடாது. யாரையுமே பாராட்டி உடனடியாக பேசிடுங்க, அது உங்களுக்கு நல்லது. அதற்கு அடுத்தது, எப்பொழுதுமே பழகிய காலங்களை நீங்கள் மறப்பதில்லை. நீங்கள் யாரையுமே வெறுப்பதும் இல்லை. அதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதற்கு அடுத்தது, எந்த ஒரு விஷயங்களை நீங்கள் யாரிடம் சொன்னாலும் அதனுடைய உண்மைத்தன்மையை சொல்லாமல் கொஞ்சம் இக்கு வச்சது மாதிரி பேசுங்க. இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு. ஒரு 5 நிமிட நேரம் இதை செய்யாதீங்க. முதல்ல வெளிப்படைத்தன்மை, உண்மைத்தன்மை அப்படியே சொல்வது, வருமானத்தை அப்படியே சொல்வது, அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு உடனடியாக ஓடி ஓடி செல்வது, உடனடியாக தன் பிரச்சனையாக அதை எடுத்துக்கொள்வது, நியாயத்தின் பக்கம் நான் நீதியின் தராசினுடைய முள் என்று நிற்பது, இது எல்லாமே கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அதனால உங்களுக்கு பெனிஃபிட் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுட்டு நம்ம குடும்ப வேலையும் உங்களுடைய தொழிலையும் பர்சனல் வேலையும் பாருங்க. எனவே வருங்கால ஜோதிடர்களே, நமக்கு கொடுத்த பராசரர் மெத்தடில் இதுவே போதும். இப்படியே வழியை காட்டிக்கொண்டு அழகாக அவங்களுக்கு சரியான பாதையை காண்பித்தமையானால் அவர்கள் வருங்கால சந்ததிகள் வளமாக வாழும் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக கேள்வி பதில் 161 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.